வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சேவல் வந்து அடுத்து கண்காட்சிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபோட்டோஸ் வந்து விற்பனைக்கு இருக்கக்கூடிய கிளிமுக்கு விசிறல் கோழி குஞ்சுகளோட தான். உங்களுக்கு வேணும்னா என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாங்க. திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர் லொக்கேஷன், டெலிவரி அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து கூட வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் பார்த்தா தான் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சேவலோட தரம் தெரியும். அது இல்லாமல் வால் வந்து கட்டுத்தரையில் போட்டிருக்கனால வால் வந்து இப்போ தான் புதுசாக வந்துகிட்ருக்கு. இன்னொரு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நா ஆறு மாதம் ஆயிருங்க ஃபுல் வால் வர்றதுக்கு. இதனுடைய வால் வந்து மூணு அடி வரும். ப்ரூஃப் என்ன நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அதோடைய தலைமுக்கு எப்படின்னு சொல்லி இருக்குங்கிறதுக்கான க்ளோஸ்அப் வீடியோ வந்து ஃபோட்டோ வந்து உங்களுக்கு தம்ப்நெயிலில் வச்சுருப்பேன், அதை நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. தலைமுக்கு ரொம்ப கனமாக இருக்கும், அருமையான சேவல். க்ளோஸ்அப் வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியாது, அதனால தான் உங்களுக்கு லாங் ஷாட்டில் போட்டிருக்கேன். இதோட சிக்ஸாக நான் கண்டினியூஸாக கொடுத்துட்ருக்கேங்க. பொருள் தெளிவாக வரும். இப்போ இந்த சேவல் கட்டுத்தர போட்டிருக்க காரணம் வந்து கண்காட்சி ரெடி பண்ணுறதுக்கு. வால் வந்து ஃபுல் டெம்பரில் ஃபுல் விரிப்பில் வருங்க. மூணு அடி வால் வரைக்கும் இருக்கும், டியூப் வாலாக வரும். ஸோ அதுக்கு தான் போடுறது. கட்டுத்தரை வந்து எப்படி போடுறதுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ரூமோடைய சென்டரில் கட்டியிருக்கேன். அது பாருங்கள் எப்படி கட்டியிருக்கேன். தரையோட தரையை வந்து ஒரு ஆணி அடித்து கட்டியிருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த மாதிரி தான் கட்டணும். ஏன்னா வால் வந்து மூணு அடி வரும்போது பார்த்தீங்கன்னா சைடில் வந்து செவுத்துலேருந்து இடிக்கும். அப்படி செவுத்துல வந்து இடிக்கும்போது உங்களுக்கு வந்து வால் உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து சென்டரில் தான் கட்டணும், ஓரத்தில் கட்டணும்னா வால் உடஞ்சிருங்க. அதே மாதிரி ப்ரீடிங் போடக்கூடாது, தனி சேவலாக தான் போடணும். ரெண்டு சேவலுக்கு மூணு சேவலில் கட்டக்கூடாது. ஏன்னா திடீர்னு ஏதாச்சும் ஒரு சேவல் வந்து அவுந்துச்சுன்னா இன்னொரு சேவலை அடித்து ரொம்ப டேமேஜ் ஆகிக்கிறோம். அப்புறம் வந்து வால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடையாமல் இருக்கணும், இல்லாட்டி வாலில் வந்து குருத்து உருவாகாமல் இருக்குன்னு நினச்சிங்கன்னா, டியூப் வால் வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சேவல் வந்து சிங்கிளாக தான் கட்டுத்தர போடணும். கோழிகளோட சேர்த்து போடக்கூடாது, ப்ரீடிங் போடக்கூடாது. ப்ரீடிங் நீங்கள் ஒரு கோழியை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அந்த வால் பின்னாடி இருக்க டியூப்பை வந்து கோழிகள் வந்து உருவிடும். அது வந்து ஏதோ ஒரு பூச்சி மாதிரி இருக்குது, சும்மா ஏதோ ஒரு வெள்ளையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உருவிடும், ஒன்றா உருவி விட்டுரும் டியூப்பை. டியூப் உருவாமல் வேணும்னா நீங்கள் வந்து இப்படி தான் வளர்க்கணுங்க, கட்டுத்தர போட்டு வளர்க்கணும். ஒரு ரூம் தான் இதை பார்த்துக்கோங்க, ஜன்னல் இருக்குது. அப் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீடிங் வைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு முறை வச்சா போதும். ஃபீடை பொறுத்தளவுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக வச்சுக்கிட்டே இருக்கணும். தண்ணி எனி டைம் இருக்கணும் குடிக்கிறதுக்கு. ஃபீடிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு முறை கம்பை போட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாங்க. மேக்ஸிமம் பிரச்சனை எந்த பிரச்சனையும் வரவே வராது. ஏன்னா ரூம்குள்ளே இருக்கனால அதுக்கு வந்து நோய் தொற்று வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. டெம்பரேச்சர் மட்டும் ரொம்ப அதிகம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து ஓட்டு வீடு, ஸோ அதனால் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்காது. ஸோ பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இடத்த சூஸ் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கணும். ரூமோட சைஸு பத்துக்கு பத்து இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. கடுத்துல வந்து இப்படி தான் போடணும். இது தோட்டத்து வீடுங்கிறனால வந்து நான் தங்குற ரூமே வந்து கோழிக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி வீடியோஸ் வந்து வேணும்னா தொடர்ச்சியாக வீடியோ சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm.